கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
நீங்க தானே இப்போ ஃபோன் பண்ண, உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னாங்க. ஏதோ உங்க பேருமா?
ஆமா, நான் தப்பா ஃபோன் பண்ணேன். ராக்கின் மேரி.
ஐயா உங்க பேரு?
என் பேர் காளிமுத்துங்க.
காளிமுத்து.
ம்.
என்ன பிரச்சனைமா?
பிரச்சனை எங்கள் பையன், எங்கள் வீட்டுக்காரர் கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ
கூலி வேலை பார்த்து பையனை நல்லா படிக்க வச்சாங்க.
ஆ
படிக்க வச்சு நல்லா பையன் சும்மா மெட்ராஸில் ஒரு தனியார் கம்பெனிக்கு வேலைக்கு போனான்.
ஆ
நல்லா நாங்களும் நல்லா தான் இருந்தோம்.
ஆ
இடையில இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆனோன்னா 5 மாதம் ஆஸ்பத்திரியில் போய் நாங்கள் இருந்துட்டோம்.
ஆ
வீடு இது மாதிரி ரொம்ப மோசமாக போயிடுச்சு.
என்ன ஆக்சிடென்ட் ஆச்சு பையனுக்கு?
பையனுக்கு வந்து வழியில போயிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டை ஏற்றிக்கிட்டு போயிருக்கான்.
பின்னாடி வந்து வண்டி
ஆ
பின்னாடி வந்து குடிச்சிட்டு வந்து அவனுங்க பின்னாடி ஏன் விட்டு ஏற்றிட்டானுங்கப்பா.
ஆ ஆ
பையனை 3 கிலோமீட்டரு இழுத்துக்கிட்டே போயிடுச்சுப்பா என் பையனை.
ஐயோ,
விடிய காலைல
நான் போய் ரத்த வெள்ளத்துல போய் நான் பார்த்தேன் என் பிள்ளைய. ரொம்ப கஷ்டம்.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ஒரு பொண்ணு ஒரு பையன் தப்பா.
ஒரு பையன் ஒரு
உங்களுக்கு வீடு என்னம்மா இப்படி இருக்கு, இதுல எப்படி இருக்கீங்க?
பொண்ணு. இதில் தாங்க இருக்கான்.
என்ன பண்றது, நாங்க இதுலதான் இருக்கோம்.
இந்த வீட்டு தான் இருக்கீங்க?
எங்கட
கரையான் அப்படியே எல்லாம் வீடு கரையானே பிடிச்சி போயிடுச்சு. நாங்க
ஏன் ஒரு கூரை போற கூட உங்கள்ட்ட வசதி இல்லையா?
இல்லைங்க,
இல்லப்பா, தம்பி தான்
ம்
பையனுக்கு
சம்பாரிச்சு. என் தம்பி என் மகன் நல்லா கெத்தா இருக்கான்னு நான் ரொம்ப இருந்தேன், நல்லா ஆசையா இருந்தேன்.
ம்
என் மகன் நல்லா சம்பாரிச்சு கொடுக்குறான், நம்ம நல்லா இருப்பான்னு நினைச்சு கடன் உடம் வாங்கி எல்லாம் பண்ணோம்.
ம் ம்
இப்ப கடைசியில என் பிள்ளைக்கு இந்த மண்ணீரெல்லாம் எடுத்தோன்னே 1000 பேர் வந்து உதவி செஞ்சாலும், 1000 பேர் பணம் கொடுத்து உதவி செஞ்சாலும், இந்த பெத்த வயிறு என் வயிற்றுல மண்ணீரல் இருக்கும்போது என் புள்ள வயிற்றுல இருந்ததை
சொந்தக்காரங்களாம் வந்து பார்த்தாங்க.
நல்லா
எடுத்துட்டாங்க.
ம் ம் பையன் இப்போ எங்க இருக்காரு?
நான் எப்படி பார்ப்பேன், என்ன செய்வேன்னு சொல்லுங்க. சென்னையில இருக்கான், அழைச்சிட்டு போயிருக்காங்க.
ம்
அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்காங்க.
ம்
ஆஸ்பத்திரியில், செங்கல்பட்டு ஆஸ்பத்திரியில்.
அழைச்சிட்டு செங்கல்பட்டு ஆஸ்பத்திரியில மறுபடியும் டெஸ்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க.
ம் டெஸ்ட் ம் ஹாஸ்பிட்டல் டெஸ்ட் பண்றதுக்காக போயிருக்காரா?
அழைச்சிட்டு போய் ஆமா, அது வந்து மண்ணீரல் வந்து கொஞ்சம் இருந்தா கூட வளரும்னு சொல்றாங்க.
ஆ ஆ
ஆனா சுத்தமா எடுத்துட்டாங்க,
சரிம்மா, அழாதீங்க, எங்கே பாருங்க.
சுத்தமா எடுத்துட்டாங்க. நான் எப்படி நிம்மதியா இருப்பேன்? சம்பாரிச்சு நல்லா எங்களுக்கு செஞ்சாங்கன்னு இப்படி எல்லாம் செவுரு வச்சு நாங்க வீடு கட்டியிருக்க மாட்டோம்.
ஆ
நல்லா தான் இருந்தோம். என் புள்ள ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து எங்க சொந்தக்காரங்களும் வந்து பார்த்து அவன் உயிரை காவந்து பண்ணணும்னு தான் பண்ணாங்க.
ஆ
குடல்லாம் தையல் போட்டிருக்காங்க, குடல்லாம் பிஞ்சு போய் அந்த வெளியே போறது கூட விழாவில் வச்சு தைக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அது மாதிரிலாம் வச்சு தச்சிங்கன்னா என் புள்ள செத்தே போயிடுவான்னு சொல்லிட்டாங்க.
ஆ
மறுபடியும் அதை சரி பண்ணி
சரிம்மா, இங்கே பாருங்க, அழாதீங்க. இங்கே பாருங்க, கடவுள் எல்லாருக்குமே கஷ்டம் தருவார்.
செங்கல்பட்டு
கடவுள் எல்லாருக்குமே கஷ்டம் தருவார். அந்த கஷ்டம் வந்து நிரந்தரம் கிடையாது. இங்கே
ஆஸ்பத்திரியில என் பிள்ளை போய் நான் பார்த்தேன் பாருங்க, என்னால மறக்க முடியல பாதா.
ம்
இந்த மாதிரி ஒரு பொருளை உயிரோடையே எடுத்துட்டாங்க.
ம் சரிம்மா, இங்கே பாருங்க, அழாதீங்க. கடவுள் கஷ்டம் தருவாங்க. கஷ்டம் வந்து நிரந்தரம் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் நம்ம மாத்திரலாம். முதல்ல இப்போ பையன் வந்தா இங்கே தங்குறதுக்கு முதல்ல வீட்டை ஏதாவது ரெடி பண்ணுவோம்.
சரி சரி பண்ணி கொடுங்க ஐயா, சரி பண்ணி கொடுங்க.
நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். ஏன்னா இதை பார்த்தா இதுல கண்டிப்பா இருக்க முடியாது. இது முதல்ல சரி பண்ணுவோம், சரியா? நான் முதல்ல அதை சரி பண்ணி தரேன்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நீங்க டாக்டர்கிட்ட பார்த்துட்டே இருங்க, என்ன சொல்றாங்க பார்ப்போம்.
ம்
கண்டிப்பா நல்லபடியா நடக்கும்.
அந்த
என்னால முடிஞ்ச உதவி முதல்ல இந்த வீட்டை சரி பண்ணி தரேன்.
சரி சரி
முதல்ல இங்க இதுல கண்டிப்பா நீங்க இதுல இருக்க முடியாது. இந்த முதல்ல இந்த கூரையெல்லாம் எடுத்துட்டு வேற என்ன பண்ண முடியுமோ, என்னால என்ன செய்ய முடியுமோ நான் சொல்லி உங்களுக்கு ஒரு 10 நாளுக்குள்ள இதை சரி பண்ணி தரேன். முதல்ல ஏன்னா பையன் ஆஸ்பத்திரியில இருந்து வந்தா கூட இங்க தங்க கூட முடியாத நிலைமையில நீங்க.
சரிங்க ஐயா. ஒரு தாய் ஒரு புள்ளை எப்படி பார்க்க கூடாது, அது மாதிரி நான் போய் பார்த்தேன்.
ஐயா, என் புள்ள வாங்கின சர்டிஃபிகேட்டை பாருங்க ஐயா, பாருங்க ஐயா. இப்படி எல்லாம் நாங்கள் கூலி வேலை பார்த்து என் பிள்ளைய படிக்க வச்சோம். கடைசியில் என் பிள்ளை இப்படி ஆயிட்டானே ஐயா. நான் எப்படி தாங்கிட்டு இருப்பேன்? நான் இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி தாங்கிட்டு இருப்பேன்? என் பிள்ளை நல்லா இருப்பான்னு நினைச்சேன் நான். எங்க வீட்டுக்காரங்க கூலி வேலை பார்த்து என் பிள்ளைய படிக்க வச்சாங்க ஐயா.
கண்டிப்பா கடவுள் கண்டிப்பா காப்பாத்தி தருவாரு, நல்லபடியா ஆயிடுவார். நீங்க கவலைப்படாதீங்க. இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நல்லா இருக்காருல, சரி பண்ணி அவர் வர்றதுக்குள்ள நம்ம முதல்ல வீட்டை சரி பண்ணிடுவோம், சரியா?
சரி ஐயா,
வந்தா கூட நிம்மதி இங்க இருக்கட்டும். நான் என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன். மளிகை ஜாமான் எல்லாமே இருக்கு. அரிசியில இருந்து பருப்புல இருந்து எல்லா மளிகை ஜாமானும் இதுல இருக்கு. இந்த பணத்தை கையில வச்சுக்கோங்க. ஏதாவது வேணுங்கிறத நீங்க வாங்கிக்கோங்க, சரியா? அதுக்குள்ள இந்த வீட்டையும் சரி பண்ணி தர்றது என்னோட பொறுப்பு.
சரி
எவ்வளவு சீக்கிரம் சரி பண்ணி தர முடியுமோ நான் சரி பண்ணி தரேன், சரியா?
சரி பண்ணி கொடுப்பா.
நீங்க உங்க பையனுக்கு அந்த சரியாகணும் மட்டும் நல்லா வேண்டிக்கோங்க. எல்லாரும் வேண்டிக்குவாங்க உங்க பையனுக்கு சரியாகணுங்கிறக்காக, சரியா? நானும் வேண்டிக்கிறேன், சீக்கிரமா சரியாயிரும். அது வரைக்கும் நல்லா சாப்பிட்டு நீங்க ஆரோக்கியமா இருந்தாதான் உங்க பையனை பார்க்க முடியும். ரெண்டு பேரும் நல்லா ஆரோக்கியமா இருங்க. அழாதீங்க. போயிட்டு வரவா?
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.